මිනිස්සුත් එක්ක ඡන්දය කරන ව්‍යාපාරය අපේ ව්‍යාපාරය විතරයි. ඒ නිසා අපට දැනෙනවා ව්‍යාපාරයන් සඳහා තීරණාත්මක මැතිවරණයක්.
ஆம், இதோ உற்சாகமான கரகோஷம். இந்த நாட்டினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்கா இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த வவுனியா மாவட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக.
ආදරණීය මව්වරුනි, පියවරුනි, සහෝදර සහෝදරියනි, ඔබ සියලු සියලු දෙනා මෙතෙක් වෙලා බලා සිටි ඒ ආදරණීය දේශය ගොඩනගන සොඳුරු නියමුවාගේ සම්ප්‍රාප්තියයි මේ ශ්‍රී ලංකා ධරණී තලයේ පමණක් නොව ලෝකවාසී සියලුම දෙනාගේ ජනාදරයට පාත්‍ර වෙමින් ජාත්‍යන්තර අවධානය දිනා ගනිමින් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික වවුනියාව නගරයේ අභිමානවත් ජනරැළිය ආමන්ත්‍රණය කරන්නට සම්ප්‍රාප්ත වන
ஆம், இதோ எங்கள் நாட்டினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி வருகை தந்து கொண்டிருக்கின்ற போது எமது வவுனியா மண்ணில் இப்பொழுது மழை பொழிந்து அவரை அன்போடு வரவேற்கின்றது. உற்சாகமான கரகோஷம். உங்கள் கொடிகளை உயர்த்தி காட்டுங்கள்.
ජාතික ජන බලවේගයට, ජාතික ජන බලවේගයට ජය නියතයි ගම අපටයි. ගෞරවනීය මහා සංඝරත්නය ඇතුළු සියලු වෙතට සම්ප්‍රාප්ත වූ අනුර කුමාර ජනාධිපතිතුමන් සහෝදරයා මේ මොහොතේදී රැඳී සිටින දහස් සංඛ්‍යාත
කැපකිරීම කරන කණ්ඩායමක් ලෙස වැඩ කරන මහජන මන්ත්‍රී කණ්ඩායමක් ඔබ තමුන්නාන්සේලා ඔබ ඔබ තමුන්නාන්සේලාගේ.
ජනාධිපති අනුර කුමාර සහෝදරයාගේ සම්ප්‍රාප්තිය සමග රටක් නික්ම යන්නේ ජාතික ජනබලවේගයේ නායක, කණ්ඩායම් නායක, ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ නවවන විධායක ජනාධිපති ජාතික ජනබලවේගයේ පළාත් පාලන මැතිවරණය ජයග්‍රහණය කිරීමේ වගකීම අප සියලු දෙනාටම පැවරෙනවා. මේ නික්ම යන්නේ ආදරණීය සොඳුරු මේ ජාතියේ අනාගත දේශපාලන නියමුවා අනුර කුමාර සහෝදරයා ජය වේවා ජාතික ජන බලවේගයට, ජය වේවා ජාතික ජන බලවේගයට.
தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட உள்ளூராட்சி வேட்பாளர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கத்தோடு இன்றைய தினம் வருகை தந்த இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் மாண்புமிகு ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்பொழுது மக்களை, இந்த மாவட்டத்தினுடைய மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இதோ கையிலாக கொடுத்து அவர் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இந்த மாவட்டத்திலே ஒரு ஜனாதிபதியை காண்கின்ற உற்சாகத்தோடு தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற உற்சாகத்தோடு வவுனியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த எங்கள் நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சந்தித்துக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்தனை வேட்பாளர்களையும் உற்சாகப்படுத்தும் நோக்கத்தோடு வருகை தந்த மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டிலே ஊழலற்ற ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் எங்களுடைய வவுனியா மாவட்டத்திற்கு வருகை தந்து இன்றைய தினம் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய மாவட்டத்தில் இப்பொழுது இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிக கையிலாக கொடுத்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார். எங்களுடைய வேட்பாளர்களை, தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்களை இப்பொழுது கையிலாக கொடுத்து வாழ்த்துக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.